வச்சுக்கோ, சாப்பிட்டே போ. என்ன என்ன வேணும்?
எனக்கு ஒரு டவர் சோப் கொடு.
டவர் சோப்பா?
எனக்கு ஏன் டவர் சோப் பிடிக்குது தெரியுமா?
உன் வருமானத்துக்கேத்த தரமான சோப்புன்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது நான் பார்க்காம இருக்கும்போது திருடி வச்சிருக்கேன்னு. 7 ரூபா 50 பைசாவை கொடுத்துட்டே எடுத்துட்டு போ.
என்கிட்ட பைசா இருந்தா ஓட்டையா நான் எடுக்கிறேன்.
அப்படியா? நீ பணத்தை எடுக்கலைன்னா நான் பொருள் எடுப்பேன்.
ஏ கண்ணம்மா, மேல தானே போற? லிஃப்ட் வரும், சேர்ந்து போலாம் வா.
ஏ குட்டி சரோஜா, நீ போமா.
சரிம்மா,
நான் வர்றேன். வாடி வேலைக்கார கழுத, உனக்கு லிப்ட் கேக்குதா? பணத்துல சாக்லேட் வாங்கி திங்கிறியா?
இல்லம்மா இல்லம்மா, கடைக்கார அண்ணன் தான் சாக்லேட் கொடுத்தாங்க.
திருட்டு கழுத. கடைக்கார அண்ணன் சாக்லேட் கொடுத்தா அதை நீ வாங்கி திங்கிறதா? ஏய் இந்த பாரு, முதல்ல இதை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடு. போட்டுட்டு கைய நல்லா கழுவிட்டு பெட்டு மேல கிடக்கிற துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வை, தெரியுதா? போ
இந்தாங்கம்மா மீதி காசு.
குடு. என்னது இது விசு விசுன்னு இருக்க? குட்டி குட்டி, எங்கடி போய் தொலைஞ்ச?
ஆ, இதோ வரேன்.
காலையில இருந்து நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? வீட்டை கூட்டி மொழுகல? உன் காலை வச்சு பாரு, எவ்வளவு பிசு பிசுன்னு இருக்கு. சோப்பு தண்ணி கொண்டு வந்து முதல்ல மொழுகிட்டு அப்புறம் நல்ல தண்ணியில மொழுகணும், தெரியுதா?
விடுங்க என்ன, விடுங்க. வேண்டாம், இப்படிலாம் செஞ்சீங்கன்னா அம்மா கிட்ட சொல்லிடுவேன். விடுங்க, விடுங்க, எனக்கு பயமா இருக்கு. விடுங்க, தயவு செய்து விடுங்க. என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
அம்மா எனக்கு போதும்மா, மத்தியானம் பீஸா சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கு.
கண்ட ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட வேண்டியது, அப்புறம் நைட்ல டின்னர் வேண்டாங்க வேண்டியது. ஒழுங்கா சாப்பிடு.
அவனுக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிடட்டுமா, ஏன் அவனை தொந்தரவு பண்ற?
ஏய், நீ சாப்பிட்டியா?
நான் போய் போட்டு வர்றேன், நீ குழந்தைய வச்சுக்க.
இல்ல பரவாயில்ல, நான் போய் போடுறேன்.
சொல்றல்ல. குட்டி, உன் தட்டை எடுத்துட்டு வா, சாப்பாடு போடுறேன். வா உட்கார். வெங்காயம் வச்சுக்கிட்டு சாப்பிடு, நல்லா இருக்கும். என்ன பாக்குற? பழைய சாதண்டி, சின்ன பிள்ளையில இதை சாப்பிட்டதுனாலதான் இப்படி இருக்க. பேசாம சாப்பிடு.
சாப்பிட்றாளா? நீ அவளுக்கு கொடு, ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்தது.
ஏண்டா வீட்டுல சமைச்சா நல்லா இல்ல பிடிக்கலன்னு சொல்லி ஹோட்டலுக்கு போய் இவ்வளவு நிறைய வாங்கிட்டு வந்து அதை வேஸ்ட் பண்ணி வேலைக்காரி கொடுக்க சொல்றியா?
வேஸ்ட் இல்லம்மா, அவளுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். அவளுக்கு கொடு.
யார் அவளுக்கா? வேலைக்காரிக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ பேசாம இரு.
அம்மா, சின்ன பொண்ணு தானே, நாக்கு ருசியா சாப்பிடணும்னு இருக்காதா? இதை போய் பெருசு படுத்திட்டே கூட.
எனக்கு தேவைதான்டா, எனக்கு தேவைதான். அமெரிக்காவில இருக்கிற உங்க அக்கா என்ன அங்க வா நிம்மதியா இருன்னு கூப்பிடுறா. நான் அங்க போகாம உங்களுக்கு இங்க ஆயா வேலை பாக்குறேன் பாரு, எனக்கு இது தேவைதான். குட்டி, அந்த தட்டெடு.
அப்பா நான் பூவெல்லாம் கட்டி.